அதற்கு அடுத்த ஆட்டமாக இடையங்குளம் விசஸ் மேல சடைமான்குளம்.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிக்க
Thoppur VS Kosalramnagar. இதோ மண்ணின் மைந்தர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர்.
இதோ தோப்பூர் ஓல்டு 7.
இதற்கு அடுத்த ஆட்டமாக இடையங்குளம் மற்றும் மேல சடைமான்குளம் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்பிக்கை நட்சத்திரம் அஜித். தோப்பூரின் ஸ்டார் ரைடர் அஜித் அவர்கள் வந்துள்ளார். ஸ்டார் டிபெண்டர்.
Toss win Thoppur. Raid Kosalramnagar.
இதோ போட்டியானது ஆரம்பமாகிவிட்டது. One man control. நல்ல மாடு வைக்கிறோம்.
இதோ தோப்பூரின் நம்பிக்கை நட்சத்திரம்.
தோப்பூரின் நட்சத்திர ஆட்டக்காரர்
இதோ
தோப்பூரின் தலை சிறந்த ரைடர் நம்பர் 20.
இதோ கோசல்ராம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 7 ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர்,
ராஜேஷ். ராஜேஷ் டேப் போட்டுருமாங்க. ராஜேஷ்
ஒரு சிறந்த கொஞ்சம் பேர் உட்காருமாப்பா, தெரிய மாட்டாங்க.
ராஜேஷ் டேப் எடுத்து உள்ள ஒட்டுவான்ல.
டேப் இல்லப்பா.
இதோ தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி.
தேரை கோசல்ராம் நகர் தேரை
அவர் வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும், இல்லது கொடுத்தாக வேண்டும். தோப்பூர் அவர் வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும். அருமையான ஓட்டு.
இதோ
உட உட அருணே.
தூக்கி விடுங்கப்பா.
இதோ தனது அணிக்காக, தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 3 வெற்றி புள்ளியை தட்டுவாரா? இதோ அடுத்த ஆட்டமானது மேலச்சடைமான்குளம் விசஸ் இடையன்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக பணகுடி விசஸ் ஏகே பிரதர்ஸ். அறிந்த அணிகள் தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
Time out Thoppur. Tape இருக்காரே.
என மேட்டு உரிமையாளர்,
எனக்கு காலைல மேட்டை எடுக்கணுமா வேண்டாமா?
மேட்டின் உரிமையாளர் நைட்டு 12 மணில இருந்து கூப்பிட்டு இருக்கிறேன்.
Third raid Thoppur third raid.
இதோ தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 20 நேர்த்தியான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா? காத்திருந்து பார்ப்போம், கண்களை விழித்திருந்தே பார்ப்போம்.
Raider out. Third raid Kosalramnagar third raid.
அருமையான ஓட்டு.
ஏ விடுங்க விடுங்க விடுங்க, தூக்கி விடுங்கப்பா. தோப்பூர் 3 வெற்றி புள்ளியும் கோசல்ராம் நகர் 1 வெற்றி புள்ளியும்.
இதோ தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 3. இதோ மாட்டிக்கொண்டார்.
Out out raider out raider out raider out.
இதோ கோசல்ராம் நகரின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 3.
Thoppur 3 வெற்றி புள்ளியும் கோசல்ராம் நகர் 2 வெற்றி புள்ளியும். Half time.
Score சொல்லுங்கப்பா. எம்ஆர் சுதீத் அவர்கள் ஸ்கோர் சொல்லுங்க.
3-2. Thoppur 3, Kosalram Nagar 2.
ஆஹா, அருமையான ஸ்கோர்.
இதோ தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 20 கோசல்ராம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 7. இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர். பிளேயரை பிடிச்சா விடுங்க, தூக்கி விடுங்க.
Raider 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 தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
இதோ தேனீக்களின் கூட்டம் கொட்டி கொண்டிருக்கிறது.
இதோ தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 2 நேர்த்தியான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா?
நட்சத்திர ஆட்டக்காரர்
Kosalramnagar.
கோசலின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 3. 2. சரியான பிடி. தேனீக்களின் கூட்டம் கொட்ட ஆரம்பித்திருக்கிறது.
தூக்கி விடுங்கப்பா. கடைசி 4 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட். தோப்பூருக்கு தேர்ட் ரைட்.
Third right. இவர் வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? வாழ்வா சாபா. இது சரியான பிடி.
கையில பிடி, கையில பிடி. Raider out.
இதோ மேல சடைமான்குளம் மற்றும் இடையன்குளம்.
சரியான புள்ளி.
மேல சடைமான்குளம் மற்றும்
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். தோப்பூர் 6 வெற்றி புள்ளியும் கோசல்ராம் நகர் 3 வெற்றி புள்ளியும்.
புள்ளிகள் வித்தியாசம் 3.
Only 1 point.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேல சடைமான்குளம்
Time out Thoppur.
VS Idaiyankulam.
Thoppur 7 வெற்றி புள்ளியும் கோசல்ராம் நகர் 3 வெற்றி புள்ளியும்.
இதோ ஜெர்சி நம்பர் 6 கோசல் ராம்நகர். பாவப்பா காலமே
இதோ அருமையான பிடி.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேல சடைமான்குளம் இடையன்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏகே பிரதர்ஸ் பணகுடி. வெற்றி பெற்ற அனைத்து அணியினருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு.
தோப்பூர் 8 வெற்றி புள்ளியும் கோசல்ராம் நகர் 3 வெற்றி புள்ளியும்.
கெஸ்ட் பிளேயர் கிடையாது. நீங்க எத்தனை ரவுண்டு விளையாண்டுட்டு வந்தாலும் கெஸ்ட் பிளேயர் அப்பீல் பண்ணா வெளியே போய் தான் ஆகணும். ஃபைனல் இருந்தாலும் தெரியும்.
ஒன்று ஒன்று ஒன்று.
Only 1 point Kosal Ramnagar. Number 11.
ஒரு வெற்றி புள்ளி.
Super tackle on.
கடைசி ஒரே ஆட்டம். கடைசி ஒரே ஆட்டம். தோப்பூர் 8 வெற்றி புள்ளி, கோசல்ராம் நகர் 4, 8-4.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்சடைமான்குளம் மற்றும் இடையன்குளம் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் 7.
தூக்கி கொடுங்க, தூக்கி.
சரியான புள்ளி.
Raider out.
அழகான ஒரு டேஸ்.
தேவை.
வெற்றி.
தோப்பூர் அணி வெற்றி.